மதுரையை கலக்கும் குண்டுபாய் பிரியாணி. பல யூடியூப் சேனல்ல இந்த பிரியாணியோட ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. ஆனா நம்ம இன்னைக்கு இவர் யாரு, எப்படி இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாருன்றத ஒரு மோட்டிவேஷன் வீடியோவா பார்த்துருவோமா? குண்டுபாய் அவர்கள் ப்ரொஃபஷனலா கேட்டரிங் படிப்பை முடிச்சுட்டு மும்பைல எட்டு வருஷம் வேலை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் மதுரைக்கும் வந்து எல்லா ஹோட்டல்லையும் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கிறாரு. மதுரையில பரபரப்பான சிட்டின்னு சொல்ற அண்ணா நகர், பைபாஸ், காளவாசல்ல சென்னை ஸ்டைல்ல எல்லா கடையிலையுமே biriyani கிடைக்குது. ஆனா யாருமே ஹைதராபாத் பிரியாணியை ட்ரை பண்ணதும் இல்லை, மதுரையில அந்த அளவுக்கு கிடைக்கிறதும் இல்லை. இதையே நாம எடுத்து பண்ணக்கூடாது, எவ்வளவு வருஷம் வேலை பார்த்துட்டோம், கண்டிப்பா நாம இந்த கட்டத்துல ஒரு ரிஸ்க் எடுத்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி madurai பைபாஸ் காளவாசல்ல ஹைதராபாத் ஸ்டைலில் biriyani செய்ய ஸ்டார்ட் பண்றாரு. காலையில ஏழு மணிக்கு சமைக்க ஆரம்பிக்கிற இவருக்கு ஒரு மணிக்கு biriyani ரெடி ஆயிரும். மக்கள் கூட்டமும் அந்த இடத்துல அலைமோத ஆரம்பிச்சிடும். ஆனா இந்த அளவுக்கு பிரபலம் அடைய தான் ஆறு வருஷம் கடுமையா உழைச்சிருக்கேன் அப்படின்றத பல யூடியூப் சேனல் இன்டர்வியூஸ்ல நம்ம குண்டுபாய் அவர்களே ஓப்பனா சொல்லியிருக்காரு. ஒரு சில ஹோட்டல்ல பிரியாணியோட ருசிக்காக அஜினோமோட்டோவை பயன்படுத்துவாங்க. ஆனா நான் இது வரைக்கும் என்னுடைய கை பக்குவத்துல மட்டும்தான் biriyani ருசியா வருதே தவிர அஜினோமோட்டோ மாதிரியான பொடிகளை நான் அந்த அளவுக்கு இது வரைக்கும் பயன்படுத்தினதே இல்லை. ஒரு லிட்டர் டப்பால வர்ற மக்களுக்கு கம்மியான ப்ரைஸ்ல கொடுத்தாலும் அவங்க வயிறு நிறைய சாப்பிடணும் அப்படின்றத மட்டும்தான் நான் எப்பவுமே குறிக்கோளாக வச்சிருப்பேன். இப்போ நான் பக்கத்துலேயே இன்னொரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண போறேன். அதுல மக்களுக்கு வாழை இலையில இந்த பிரியாணியை பந்தி போட்டு பரிமாறுற மாதிரி ஸ்டைலில் கொண்டு வர போறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு விஷயத்துல நம்ம மாஸ்டர் ஆயிட்டோம்னா நம்ம ஒர்க் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்றது இல்லாம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணா கூட அது இந்த அளவுக்கு வளர்ந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்றதுக்கு நம்ம குண்டுபாய் அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு தாங்க.
இன்னும் சேரலையா? நிஜமாதான் சொல்றியா? நீ இன்னும் சேரலையா?
அட என்னப்பா அங்க சத்தம்?
பிரைம் டெக் லேர்னிங் சென்டர் கிளாஸஸ்ல இன்னமும் ஒரு பையனை சேர்க்கலையாம்.
என்னப்பா உன்னை விவரமான ஆளு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த சொல்றாங்க கேளு.
Abacus, academic tuition, hand writing, art and craft, yoga, பாட்டு, நடனம் மற்றும் சிறப்பு தேர்வு பயிற்சிகள், உலக தரத்திலான கல்வி உங்கள் வீட்டிலிருந்தே.
சிம்பிளா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மாதிரி மல்டி ஸ்பெஷாலிட்டி கோச்சிங் சென்டர்னு சொல்லுங்க.
அதானே முன்னாடியே கேட்டேன், நீ இன்னும் சேரலையான்னு.
Brain Tech Learning Center for better tomorrow. Call nine eight four zero nine three two five two one. Visit our website brain tech web dot com. இணைவோம் இணையம் வழியே.